கரண்ட் பில் அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளும் போய் பார்த்துருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கீழ் வீட்டில் ஒரு 3 ஃபேஸும் மேல் வீட்டில் வந்து ஒரு சிங்கிள் ஃபேஸும் எடுத்திருக்காங்க. அதில் என்ன பிரச்சனைனா கீழ் வீட்டில் வந்து இன்வெர்டர் வச்சிருக்காங்க, ஆனால் மேல் வீட்டில் இன்வெர்டர் இல்லை. ஆனால் வந்து லைன் கொடுத்துருக்காங்க. கீழ் வீட்டில் இருந்து லைன் எடுத்து மேல் வீட்டுக்கு கொடுத்தனால வந்து மீட்டரில் பார்த்தீங்கன்னா வந்து எர்த்து சிம்பிள் காட்டுது. இந்த சிங்கிள் ஃபேஸில் வந்து எர்த்து சிம்பிள் எதனால காட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நியூட்ரலுமே வந்து லிங்க் ஆயிருக்கு. 3 ஃபேஸில் உள்ள நியூட்ரலும் சிங்கிள் ஃபேஸ் நியூட்ரலும் இப்படி லிங்க் பண்ணச்சில வந்து கரண்ட் பில் வந்து ஒரு வீட்டில் வந்து அதிகமாக தாங்க வரும். உங்கள் வீட்டு மீட்டரில் இந்த மாதிரி எர்த்து சிம்பிள் காட்டுதான்னு பாருங்க. இதே மாதிரி எர்த்து சிம்பிள் காமிச்சிச்சுன்னா உங்கள் வீட்லேயே ஏதாவது ப்ராப்ளம் இருக்குங்கன்னு அர்த்தம். பில் அதிகமாக கண்டிப்பாக வருங்க. அதே மாதிரி நல்ல எலக்ட்ரிஷனை வச்சு கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. இப்போ சிங்கிள் ஃபேஸ் மீட்டரில் வந்து ஆம்ஸ் செக் பண்ணிடலாம். நியூட்ரலில் பார்த்தீங்கன்னா 10.9 ஆம்ஸ் காட்டுது. ஃபேஸ் ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து 0.7 தாங்க காட்டுது. இப்படி கிளாம் மீட்டர் போட்டு பார்த்தாலே தெரிஞ்சிருங்க இந்த மாதிரி வந்து நியூட்ரல் வந்து லிங்க்ல இருக்கா இல்லையான்னு. இப்போ இந்த வீட்டில் வந்து லிங்க்ல தான் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா 3 ஃபேஸ் டிபியை கலத்திடலாம். இன்வெர்டருக்கு தனியாட்டு ஒரு எம்சிபி போட்டிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் எம்சிபி வந்து இன்வெர்டருக்குள்ளது. மேலே இருக்க ப்ளூ எல்லாமே வந்து இன்வெர்டர் லைன் தாங்க. எல்லாமே கீழே வந்து ரெட் கலர் கொடுத்துருக்கு. இன்வெர்டர்ல இருந்து டேரெக்டாக வர்றது அந்த ரெட் கலர் ஒயரு. கீழே இருந்து மேலே வந்து இன்வெர்டர் லைன் போயிட்டு இப்போ வந்து கீழே இருந்து நம்ம நியூட்ரல் லைன் கொடுக்கணும். இப்போ மேலே உள்ள டிபியை கலத்திடலாம். மேலே பாருங்க எந்த மாதிரி லைன் கொடுத்துருக்காங்கன்னு. எம்சிபியில் ஒயரு டைட்டே ஆகலை. இப்போ லைட்டை அசைச்சு எடுத்த உடனே கையடி உருவி வந்துட்டு இந்த மாதிரி லைன் கொடுத்தீங்கன்னா வந்து நாளடைவில் வந்து லூஸ் கனெக்ஷன் ஆகி அது வந்து எரிஞ்சு போயிருங்க, ஃபுல்லாகவே மெல்ட் ஆகி போகும். இந்த மாதிரி லூஸ் கனெக்ஷனில் விடாதீங்க. இந்த போர்டில் இருந்தால் கீழே 3 ஃபேஸ் டிபிக்கு லைன் போயிருக்கு. இந்த போர்டில் இருந்தால் மேலேயும் அதே மாதிரி சிங்கிள் ஃபேஸ் டிபிக்கு லைன் போயிருக்குது. அந்த சுவிட்ச் போர்டில் இருந்து நேராக ஸ்ப்ரிங் தள்ளி இருக்கும். அந்த ஸ்ப்ரிங்கில் இருந்து நம்ம ஒரு ஒயரை கட்டி விட்டு நேராக வந்து அந்த பாக்ஸில் இழுத்துக்கலாம். இந்த பாக்ஸில் இருந்து கீழே வந்து 3 ஃபேஸ் டிபிக்கு தனியாக ஒரு பைப்பு போட்டு அதுல இருந்தா ஒரு ஒயர் மட்டும் இன்வெர்டர் லைனுக்கு எடுத்திருக்காங்க. ஒரு ஒயர் வந்த இடத்துல வந்து இப்போ வந்து நியூட்ரலும் நம்ம அடிஷ்னலாக நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழ் டிபில இருந்து மேல் டிபிக்கு மட்டும் ஒரு ஒயர் மட்டும் இழுத்தா மட்டும் காணாது நியூட்ரல் லைனா. மேலே பார்த்தீங்கன்னா 4 ரூம்ல வந்து இன்வெர்டர் லைன் கொடுத்துருக்காங்க கீழே இருந்து. அந்த 4 ரூமுக்குமே இந்த நியூட்ரல் ஒயரை கண்டிப்பாக கொண்டு போகணும். 4 ரூம்ல இருந்து இப்போ வந்து நம்ம டேரெக்டாக டிபிக்கு லைன் இழுத்து விட்டுருக்கோம். இப்போ இந்த ரூமில் பார்த்தா தெரியும், ஒரு நியூட்ரல் நம்ம வந்து நீல கலர் நியூட்ரல் நம்ம எக்ஸ்ட்ரா இழுத்தது. அந்த நியூட்ரல் வந்து நேராக எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நேராக ஃபேன் பாயிண்ட்டுக்கு போகுது. அந்த ஃபேன் பாயிண்ட்டுக்கு ஒரு நியூட்ரல் கொடுத்துருக்கோம். அது போக வந்து அந்த டியூப் லைட்டுக்கும் இதே நியூட்ரலை வந்து கொடுத்துருக்கோம். அப்போ வந்து கீழ் வீட்டில் இருந்து ஃபேஸும் வந்தாச்சு, நியூட்ரலும் வந்தாச்சு. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது கீழ் வீட்டில் இருந்து நமக்கு ஃபேஸ் வந்திருக்குதா இன்வெர்டர் ஃபேஸு. அப்போ கீழ் வீட்டில் இருந்தால் நம்ம வந்து நியூட்ரல் எடுக்கணும். இப்போ மேலே வந்து அடிஷ்னலாக நமக்கு ஒரு பாயிண்ட் வந்து நம்ம வந்து ஒரு லைட் பாயிண்ட் கொடுக்கணும்னா அந்த லைட் பாயிண்ட்டுக்கும் நீங்கள் நியூட்ரல் கொடுக்கணும். கீழ் வீட்டில் இருந்து மேல் வீட்டில் இருந்து கொடுத்தீங்கன்னா மறுபடியும் அதே ப்ராப்ளம் வந்துடும். இந்த நியூட்ரல் லைன் போடறதுக்கு முன்னாடி இன்னொரு ப்ராப்ளம் இருந்து அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மேல் வீட்டு டிபி ஆஃப் பண்ணோன்னா ரிட்டர்ன் கரண்ட் வந்துட்டே இருந்துச்சு.
ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் கரண்ட் வந்து கீழ் வீட்டு கரண்ட். அப்போ ஃபேஸ் வந்துட்டே இருந்துச்சு. அப்போ வந்து டூ போல்ல நீங்கள் ஆஃப் பண்ணும்போது நியூட்ரல் கட் ஆயிரும். அந்த இன்வெர்டர் லைட்டுக்கு வந்து நியூட்ரல் கிடைக்காது. அதனால வந்து அந்த லைட் மூலமாட்டு வந்து ரிட்டர்ன் கரண்ட் பாஸ் ஆகிட்டே இருக்குங்க எல்லா பிளக் பாயிண்ட்லையும். அதே மாதிரி டிபி, அதாவது மெயின் சுவிட்ச் கீழ் மெயின் சுவிட்ச் வரைக்கும் ரிட்டர்ன் கரண்ட் கண்டிப்பாக வரும். 2 மீட்டருக்கு ஒரு இன்வெர்டர் அப்படிங்கிறது வைக்கக்கூடாது. அப்படி வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போ போட்டது மாதிரி இன்வெர்டர் எங்கே இருக்குதோ அங்கே இருந்து நீங்கள் வந்து ஃபேஸும் நியூட்ரலும் அங்கேருந்து எடுத்துக்கொண்டு நீங்கள் லைட் பாயிண்ட் கொடுத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் கரெக்டாக ஒர்க்கிங்கில் இருக்கும். இந்த மீட்டரில் எர்த்து சிம்பிள் ஆல்ரெடி காமிச்சிட்டு இருந்து இப்போ அந்த எர்த்து சிம்பிள் இல்லை பார்த்தீங்களா? அந்த நியூட்ரல் எல்லாத்தையும் நம்ம எடுத்து விட்டதுக்கப்புறம் இந்த எர்த்து சிம்பிள் இல்லை. கரண்ட் பில் பார்த்தீங்கன்னா இனி அப்படியே கம்மியாயிரும். உங்கள் வீட்டுக்கு கரண்ட் பில் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நம்ம வீடியோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.